ஓம் அகதீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் மந்திரம் போடுங்க, ஆஞ்சநேயர் மந்திரம் போடுங்க, ஆஞ்சநேயர் யந்திரம் போடுங்க, அதை எப்படி நாங்கள் வந்து உபாசனை எடுக்கணும், ஆஞ்சநேயர் மந்திரம் யந்திரம் நீங்கள் போட்டு விடுங்க அப்படின்னு வந்து கேட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்காக ஆஞ்சநேயர் மந்திரம் மற்றும் யந்திரம், அதை ஆஞ்சநேயரை நம்ம வந்து எப்படி உபாசனை செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த ஆஞ்சநேயர் உபாசனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப சுத்தபத்தமாக இருந்து நம்ம வந்து உபாசனையை வந்து மேற்கொள்ளணும். அமாவாசை அன்னைக்கு குரு ஓரையில் ஒரு செப்பு தகடில் அல்லது தாமிர தகடில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்கிரீனில் தெரிகிற இந்த எந்திரத்தை வந்து நம்ம வந்து வரைஞ்சி வச்சுக்கணும். வரைஞ்சி வச்சுட்டு அதுக்கு வந்து பால், பன்னீர், இளநீர் எல்லாம் ஊற்றி அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் தான் பால், பன்னீர், இளநீர் விட்டு அபிஷேகம் பண்ணுறது பேர் தான் சித்தி பண்ணுறது அப்படின்னு அர்த்தம். சித்தி செஞ்சு முடிஞ்சோடனே அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து எந்திரத்துக்கு வந்து பலி கொடுத்து எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக வெட்டி அதில் வந்து குங்குமம் தடவி அந்த எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டு நல்லா பலி கொடுக்கணும். பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் விபூதி எடுத்து எந்திர சாப நிவர்த்தி மந்திரத்தை வந்து நம்ம வந்து ஒரு 3 டைம் சொல்லி அந்த எந்திரத்துக்கு போட்டு நல்லா எந்திரம் ஃபுல்லாக நல்லா தொடச்சி அதுக்கப்புறம் அந்த திருநீரையும் தொடச்சி எடுத்துடணும். திருநீரையும் தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஷ்டகர்மமை அந்த எந்திரத்துக்கு நடுவில் அஷ்டகர்மமை வச்சு அது பக்கத்தில் சந்தனம், குங்குமம், விபூதி இதெல்லாம் வச்சு இந்த எந்திரத்தை கிழக்கு முகமாக ஒரு விளக்கேற்றி அந்த விளக்குக்கு முன்னாடி இந்த எந்திரத்தை வைக்கணும். அந்த எந்திரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அஷ்டலட்சுமி கோலம் ஒன்று போட்டுக்கணும். அரிசி மாவால கோலம் போடலாம், புரியுதுங்களா? அரிசி மாவால அஷ்டலட்சுமி கோலம் ஒன்று போட்டு அந்த கோலத்தை அவல் பொறி, கடலை, அச்சு வெல்லம், தேங்காய், வாழைப்பழம், ஊதுபத்தி, கற்பூரம் இதெல்லாம் நம்ம வந்து வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பழங்கள், உங்களுக்கு என்னென்ன பழங்கள் இருக்கோ உங்களால் எத்தனை பழம் வாங்க முடியுமோ அத்தனை பழங்கள் வாங்கி வச்சு உபாசனை வந்து நம்ம வந்து கிழக்கு முகமாக உட்கார்ந்து ருத்ராஜமணி மாலை வச்சு நம்ம வந்து உபாசனை எடுக்கணும்.
இந்த உபாசனை வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் அப்படின்னு வந்து பார்க்கும்போது அரை மண்டலம், அதாவது 24 நாள் போதுமானது. இந்த 24 நாள்ல வந்து ஆஞ்சநேயர் வந்து நமக்கு வந்து சித்தி ஆயிடுவார். இந்த ஆஞ்சநேயர் சித்தி ஆயிட்டாரு அப்படின்னா நம்ம வந்து ஓடாத பேய்களை ஓட வச்சிடலாம். ஏவல் பில்லி சூனியம் செய்வன பாதிப்பால பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க தண்ணி தெளிச்சாலே போதும், அவங்க கிட்ட இருக்கிற துஷ்ட சக்தி எல்லாமே அனைத்தும் ஓடி போயிடும். அந்த அளவுக்கு இது வந்து பவர்ஃபுல்லான மந்திரம் மற்றும் எந்திரம். இப்ப எந்திரம், இந்த ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த எந்திரத்துக்கு என்ன மந்திரம் அப்படின்னு வந்து நம்ம வந்து இப்ப வந்து பார்த்தோம்னா, இது வந்து ரொம்ப பெரிய மந்திரமா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. பெரிய மந்திரத்துக்கு உண்டான பவர் இந்த சின்ன மந்திரத்துக்கு நமக்கு வந்து கண்டிப்பா இருக்கும். அது என்ன மந்திரம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஓம் அனுமந்தா அஞ்சனாதேவி வாயு புத்ரா யோகினி யோகண்டாயே என் முகம் பார்க்க சுவாக. இதுதான் இந்த மந்திரம். வந்து சின்ன மந்திரமா தான் இருக்கும். இது வந்து ஒரு நாளைக்கு வந்து 1008 முறை நம்மளா வந்து சீக்கிரம் வந்து உபாசனை செய்ய முடியும். அது மாதிரி 24 நாள் சுத்த பத்தமா இருந்து நீங்க உபாசனை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா வந்து ஆஞ்சநேயர் வந்து காட்சி தருவாரு. அதே மாதிரி ஆஞ்சநேயர் அருள் கிடைச்சாலே போதுமானது. எத்த பெரிய துஷ்ட சக்திகளாக இருந்தாலுமே நம்மளை கண்ட உடனே அலறி அடிச்சு போடும். மிக அற்புதமான ஒரு எந்திரம் மற்றும் மந்திரம். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.